இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே ஒளி நித்தியம் தேவன், இயேசுவே வழி சத்தியம் ஜீவன், இயேசுவே.
இயேசு கிறிஸ்து நாமத்தில் அனைவரும் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். தேவனால் சிறையிருப்பிலிருந்து மீண்ட ஒரு தேவனுக்கு பயந்த ஒரு மனிதன் இருந்தார். அவர் பெயர் யோபு. கர்த்தர் அவரை ஆசீர்வதித்திருந்தார். அவர்களுக்கு திரளான ஒட்டகங்கள் இருந்தது, ஏர்மாடுகள் இருந்தன, ஆடுகள் இருந்தது, கழுதைகள் இருந்தது, திரளான பணிவிடைக்காரர்கள் இருந்தார்கள். மாத்திரமல்ல, அவர் தேவனால் உத்தமன் என்று சன்மார்க்கன் என்று சாட்சி பெற்றிருந்தார். கர்த்தர் அவரை அவன் வீட்டை சுற்றி வேலியடைத்திருந்தார். இப்படிப்பட்ட தேவனு பயந்த ஒரு தேவ பிள்ளைக்கு வந்த சிறையிருப்பு என்ன என்று பார்ப்போம். சிறையிருப்பு என்றால் என்ன என்றால், வேதத்தின் அடிப்படையிலே யூதர்கள் பாலஸ்தீன தேசத்திற்கு சிறைப்பிடித்து போகப்பட்டார்கள். சுதந்திரம் இல்லாமல் அங்கு அடிமைகளாக இருந்தார்கள். வெளியே போறதுக்கு சுதந்திரம் கிடையாது, விருப்பப்பட்டதை செய்வதற்கு சுதந்திரம் கிடையாது, நினைத்தபடி சாப்பிட முடியாது, நினைத்தபடி வாழ முடியாது, பிறர் முன் தலை காட்ட முடியாது. அவமானம், நிந்தை, வேதனைகள், இதுதான் சிறையிருப்பு. யோபுக்கு இந்த சிறையிருப்பு என்ன? பிசாசு அவரை சோதிக்க ஆரம்பித்தான். ஒரே நாளில் அவருடைய எல்லா ஒட்டகங்களையும் இழந்தார், எல்லா ஆடுகளையும் இழந்தார், எல்லா ஏர்மாடுகளையும் இழந்தார். மாத்திரமல்ல, அவரோட பத்து பிள்ளைகளும் ஒரே நாளில் மரித்து விட்டார்கள். அது மாத்திரமல்ல, அவருக்கு உள்ளங்கால் முதல் உச்சந்தலை முதல் பிசாசு கொடிய பருக்களால் வாதித்தான். பின்பு வேதம் சொல்லுகிறது, அவர் உடம்பிலே தோள்கள் வெடிப்பு வந்து அதை கிளீன் பண்ண முடியாம அதில் புழுதி ஒட்டி இருந்தது, அதில் புழுக்களும் இருந்தது. அவர் படுக்கும்போது அவர் புரண்டு புரண்டு படுக்கிறார். என்னால் தூங்க முடியலையே, எப்பொழுது விடியும் என்று புரண்டு புரண்டு படுத்ததுனால அவருக்கு தூங்க முடியல, உலகத்தில் வாழவும் பிடிக்கவில்லை. இந்த சூழ்நிலையில் அவருக்கு ஆதரவாக இருக்க வேண்டிய மனைவி என்ன சொன்னால், நீ தேவனை தூஷித்து உயிரை விடு என்று சொன்னார். உலகம் இப்படிப்பட்டதான். இப்படிப்பட்ட சிறையிருப்பிலே இருந்தார். அவருக்கு இருந்த ஒரே நம்பிக்கை என்ன தெரியுமா? யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தை நாம் பார்க்கிறோம். நம் தேவன் சர்வ வல்லவர், அவர் செய்ய நினைத்தது ஒரு நாளும் தடைப்படாது. ஒருவேளை யோபை போல இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலும் சிறையிருப்பு இருக்கலாம். கடன் என்கிற சிறையிருப்பு என் வாழ்க்கையிலே இருக்கிறது. கடனை நிமித்தம் நான் அவமானப்படுகிறேன், வட்டி கூட கட்ட முடியாத சூழ்நிலையில் இருக்கிறேன். எப்பொழுது என் சிறையிருப்பு மாறும், நான் வெளியே தலை காட்ட முடியலையே என்று நான் வீட்டிலே இருக்கிறேன் என்பீர்களா? இது ஒரு சிறையிருப்பு. இல்லை, கடந்த நாட்கள் நான் வேலையை இழந்து விட்டேன், நல்ல வருமானம் உள்ள ஒரு வேலையில் இருந்தேன், ஆனால் அபாண்டமாக என் மீது குற்றச்சாட்டு சாட்டி என்னை வேலை விட்டு எடுத்து விட்டார்கள். நான் இஎம்ஐ எல்லாம் கட்ட வேண்டியிருக்குது, என்னோட தேவை என்ன செய்வதென்று தெரியவில்லை.
என்று தயக்கிறீர்களா? இது சிறையிருப்பிலே இருக்கிறீர்கள். அல்ல, என் வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் குறைபடுகிறது, என்னுடைய சொத்துக்களை இழந்து விட்டேன், என்னுடைய உடைமைகளை இழந்து விட்டேன், நான் அவமானமாய் இருக்கிறேன், வெளியே தலை காட்ட முடியவில்லை, சுதந்திரமாக நடமாட முடியவில்லை என்று சொல்லுகிறீர்களா? சிறையிருப்பு இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். ஆனால் நமக்கு யோபுக்கு செய்த போல ஒரே ஒரு நம்பிக்கை உண்டு, நம்முடைய தேவன் சர்வ வல்லவர், அவர் செய்ய நினைத்தது ஒரு நாள் தடைபடாது. நம்முடைய இயேசுவை பாருங்க, காற்றையும் கடலையும் அடக்கினார். சீடர்களும் இயேசுவும் படகில் போய்கொண்டிருக்கார்கள். கடல் கொந்தளித்தது, பெருங்காற்று வந்தது, கடலுடைய அந்த அலையினால் படகு மூழ்கிற சூழ்நிலை வந்தது. இயேசு எழுந்தார், கடலை பார்த்து இறையாதே, அமைதலார் கட்டளை கொடுத்தார். காற்று அடங்கியது, கடலை அடங்கியது. போக வேண்டிய பயணத்தை சிறப்பாக சென்று அக்கறை சென்று முடித்தார்கள். அந்த தேவன் இன்று உயிரோடு இருக்கார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் பட்சபாதம் உள்ள தேவன் அல்ல. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக இயேசு பூமியில மனுஷனாக இருந்தபோது அவர் செய்த அற்புதம் இன்றும் குறுகவில்லை. அவர் வல்லமை குறுகி போய் விடவில்லை. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். இப்போ யோபின் சிறையிருப்பை மாற்றிய தேவன் உங்கள் சிறையிருப்பை மாற்ற முடியும். வேதத்திலே பார்க்கிறோம், யோபு நாற்பத்தி ரெண்டு பத்திலே பார்க்கிறோம், கர்த்தர் யோபின் சிறையிருப்பை மாற்றினார். ஹல்லேலூயா. அந்த தேவன் உங்கள் சிறையிருப்பையும் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். மாத்திரமல்ல, யோபு இழந்த எல்லாவற்றையும் ரெண்டு மடங்கு திருப்பி கொடுத்தார். நீங்கள் எதையெல்லாம் இழந்தீர்களோ, பணமா இருக்கலாம், செல்வமா இருக்கலாம், செல்வாக்கெல்லாம், பேர் புகழ் உடைமைகள் எல்லாவற்றையும் உங்களுக்கு ரெண்டு மடங்கு கர்த்தர் திருப்பி தர வல்லவராய் இருக்கிறார். பின்பு நம்ம பார்க்கிறோம், அவர்களுக்கு விலகி போன சகோதர சகோதரிகள் எல்லாம் மீண்டும் திரும்ப வந்தார்கள். நீங்க எதையாவது இழந்திருக்கிறீங்களா? உங்க குடும்பத்துல சிலரை இழந்திருக்கலாம், அதை தாங்க முடியாமல் வேதனையில் இருக்கலாம், நிந்தனையிலே இருக்கலாம். அந்த நிந்தையை கர்த்தர் மாற்றுவார். இழந்தவர் உங்களுடைய உடைமைகளை மாத்திரமல்ல, உறவினர்களையும் குடும்ப அங்கத்தினர்களையும் கர்த்தர் கொண்டு வந்து சேர்ப்பார். ஒருவேளை குடும்பத்தில் நீங்கள் பிரிந்திருக்கிறீர்களா? அவர் சமாதானத்தின் தேவனாக உங்கள் குடும்பத்தில் ஆளுகை செய்வார். சமாதான நதி உங்கள் குடும்பத்தை சுற்றி கரை புரண்டு ஓடும்படி செய்வார். சமாதானத்தையே உங்களுக்கு எல்கையை வைப்பார். பிரிவினை நீங்கும்படி செய்வார். சமாதானத்தை இழந்திருக்கிறீங்களா? சந்தோஷத்தை இழந்திருக்கிறீங்களா? உடல் ஆரோக்கியத்தை இழந்திருக்கிறீங்களா? எல்லாவற்றையும் திரும்ப தருவார். சாத்தான் உங்களது திருடி கொண்டு எதையெல்லாம் கொண்டு போனானோ எல்லாவற்றையும் திரும்பி தருவார். மாத்திரமல்ல, யோபின் முன்னிலைமையுடைய பின்னிலைமையை கர்த்தர் ஆசீர்வதித்தார். அதுபோல கடந்த நாட்களை விட கர்த்தர் உங்களை உயர்வாக வைப்பார். நீங்க இழந்தவற்றை திருப்பி தருவார். முன்னிலைமையை விட பின்னாலே ஆசீர்வாதம் வைப்பார். ஒரே ஒரு நம்பிக்கை, இயேசுவை பற்றி கொள்கிறீர்களா? இதுவரைக்கும் நான் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தேன், ஒன்றும் நடக்கலன்னு சொல்லிங்களா? மாம்ச முயற்சி அற்ப பயன் உள்ளது. கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள். மனுஷனால் கூடாது, நம் தேவனால் கூடும். மருத்துவரால் கூடாது, இயேசுவால் கூடும். அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றில்லை.
அதுபோல் அவருக்கு கடினமான ஒன்றில்லை. எல்லாமே அவருக்கு அற்பமான சிறிதான ஒரு காரியம். அவர் பெரிதான தேவன். உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் செய்வார். உங்களை சிறையிருப்பை மாற்றுவார். நீங்கள் இழந்தவற்றை ரெண்டு பங்கு திருப்பி கொடுப்பார். உங்களை விட்டு பிரிந்து போனவர்களை, விலகி போனவர்களை மீண்டு கொண்டு சேர்ப்பார். உங்கள் மின்னிலை உங்களோட கண வருகிற நாட்கள் பின்னிலை ஆசீர்வாதமாக இருக்கும். ஜீவனோட நாள் நன்மை கிருபை பின்தொடரும். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். சகல ஜனங்களை பார்க்கிலும் கீர்த்தி எப்பொழுது உயர்ந்திருக்க செய்வீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசுவின் நாமத்தில் ஆமென்.